தற்கூரி விஜய் அவர் என்ன சொல்லியிருக்காருனா எங்களை நீங்கள் தற்கூரி தற்கூரின்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு நீங்கள் ஓட்டு போடுற மக்களையும் தற்கூரின்னு ஓட்டு போடுற மக்களை சொல்லலைப்பா நீ தற்கூரியாக இருக்க நீ தற்கூரியாக இருக்கிறதுனால உன் கூட பயணிக்கிறது இல்லை ரசிகர் குஞ்சுக்கலாம் அது உள்ள தற்கூரி ஆக்கி வச்சுருக்க முதல் அதில் அதில் அதுலேருந்து தேவலைப்படுத்தி கொண்டு வரணும் தேவையாக்கி ஏன்னா அதுகள அதுகளும் எங்கள் பிள்ளையே தான் ஆனால் உன் கூட போய் தற்கூரியோட சேர்ந்ததுனால அது இன்றைக்கி ஆகி நிற்கிது அதனால் வேற்றுக்கிரகத்தில் இருந்து இன்னொரு சீல் வந்தாங்க எல்லா அண்ணன் தம்பியில் நம்ம தம்பியில் அன்னையில போய் அதில் இருக்கிறது தானே வேறு வேற்று இருந்து வரப்போகிறது இல்லை உன் கூட இருக்கிறதுனால சொல்லுவாங்கல்ல யாரோட நல்ல மனுஷரோட சேர்ப்பா நல்ல பழக்க வழக்கம் வர முடியுது தற்கூரியோட சேர்ந்ததுனால தற்கூரிக்கு ரசிகராக இருந்ததுனால அதுகள் இன்றைக்கி தற்கூரியாக நிற்கிதுங்க அதுகளையும் மாற்றி இன்றைக்கி கொண்டு தான் நாங்கள் உனைய உடச்சி பேசுகிறதே ஏன்னா நீ ஒரு முட்டால் நீ ஒரு அறிவில்லாதவன் யதார்த்தம் மனசில் உள்ளதை உனக்கு பேசக்கூட தெரியாது எழுதி கொடுத்தா தான் உனக்கு படிக்கவே தெரியும் எழுதி கொடுத்ததே தப்பு தப்பாக படிக்கக்கூடிய ஆள் அது நீனாக எழுதினா தானே அது உண்மையிலே வரும் அது அது கூட தெரியாது யாராவது எழுதி கொடுக்கறது என்னென்ன இருக்குன்றது அதை கொண்டு வந்து மேடையில் வந்து ஒரு எப்படி சொல்ல இயக்குனர் சொன்னோட அவர் நடிப்பார்ல அது மாதிரி அவர் வந்து நடிச்சுட்டு போகிறார் அவர் மக்களை சந்திக்கிறதுனா என்ன தெரியுமா மக்களை நேரடியாக வந்து சந்திக்கணும் அன்றைக்கி எங்கனா இறங்கி போகணும் எல்லாத்தையும் சந்திக்கணும் அங்கேனா நின்று பேசணும் அப்படின்ட்டு நீங்களே ஒரு மண்டபத்தை பிடிச்சி அது கல்லூரி அது உங்களை உங்கள் உங்கள் ரசிகர்கள் அதாவது உங்கள் கட்சிக்காரர் வச்சிருக்க கல்லூரியில் விடுமுறை விட்டு அதில் அது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே இன்றைக்கி விடுமுறை தான் ஆயிடுத்துக்கெல்லாமே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே உள்ள வேலைகள் பார்த்து அதை வந்து என்னென்னா ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு யார் சிறந்த தற்கூரின்னு சொல்லி சிறந்த தற்கூரியாக தேர்ந்தெடுத்து அந்த தற்கொறிகளை உள்ள வச்சு மேம்ப பார்த்து சுற்றியும் தகரத்தை வச்சு அடைச்சிட்டாங்க ஏன்னா யாரும் உள்ளே போயிடக்கூடாதுல்ல யாரும் இப்படி எங்கேயாவது ஒரு அரசியல் இதை பார்த்துருக்கலாம் இல்லையே மக்களை சந்திக்கிறது நீ ஒரு பொதுக்குழு செயல்குழு நீ ஒன்றோட உனக்கு தனியாக நடத்திட்டால் கூட தெரியாது ஏன்னா நீ கட்சியை பிரதிவாதிப்பட்டு மக்களை சந்திக்கிறதுக்கு இவர் அங்கே கூப்பிட்டு வந்து தற்கொறிகளை கூட்டு வச்சுக்கிட்டு அந்த தற்கொறியெலாம் என்ன பண்ணுதுக்குன்னா நம்மளை தற்கொலை தற்கொலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் கைத்துட்டு டேய் அவர் உங்களை தற்கொரின்னு சொல்கிறாப்புல அதுக்குங்க கை தட்டுறேன் அவன் என்ன சொன்னாலும் நான் சொல்கிறத பார்க்கல நீங்கள் வேணுன்னா ஒரு இருபத்தொரு நிமிஷம் வேணும் பேசியிருக்கா கால் நீங்கள் பாருங்கள் எழுதி வச்சதே அவருங்க இருபத்தருவது ஒரு ஐந்து நிமிடம் கூட அவர் உட்காந்து பேச முடியாது மலைமாதிரிலாம் பேச மாட்டார் அவர் அப்படியே எழுதி கொடுத்தா அதை பே அதை அதை பேசும்போது தற்கொறின்னு சொல்லும் போது அதையும் கை தட்டுறாங்க அப்போ எந்த அளவுக்கு அவங்க தற்கொரியாக இருக்காங்க வருங்க என்ன சொன்னாலும் இப்படி இந்த அளவுக்கு வச்சிருக்கன்றதா இது ஏன்னா இப்போ சொல்கிறோம்ல அவர் சொல்கிறாரு எல்லாத்துக்கும் வீடு கொடுக்கணும் வீடுன்னு அது இன்றைக்கி குடிசை மாற்றமாக இருந்து எப்போயே கொண்டு வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டுதான் இருக்கிறாங்க சில பேர் அங்கே போய் இருக்க தெரிஞ்சுக்கிறாங்க எல்லாருமே இப்போ எல்லா மாவட்டத்துலேயும் இருக்குது இவர் புதுசாக கொண்டு கொடுக்கப் கொடுக்க போகிறாரு ஏற்கனவே நீ இப்போ அது அது போக வீட்டுக்கு ஒரு ஆள் இருசக்கர வாகனம் இப்போ எல்லா எந்த வீட்டில் இருக்கர வாகனம் இல்லை எல்லா வீட்லேயும் இருக்குது அது தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்கிறாப்புல அந்த இருசக்கர வாகனத்துக்கு எரிபொருள் கொடுதில்ல அந்த ஒன்றிய அரசை பச்சை ஏதாவது பேசுகிறாப்லையா ஐம்பது ரூபாய்க்கு வைத்த இன்றைக்கி எரிபொருள் இன்றைக்கி என்ன நூறுரூவாய்க்கு விற்கிது அதை குறைங்கன்னு சொல்கிற விட்டு போட்டு வீட்டுக்கு ஒரு இரு இருசக்கர வாகனம் அது போக வீட்டுக்கு ஒரு மயிலுந்து அதாவது காரு அந்த காருன்றது எல்லாத்துக்கும் வரணுமா முதல் உள்ளே வண்டிக்கு ஓட்டுறதுக்கு எரிபொருள் போட முடியாமல் தான் அவன் வண்டியை வீட்டில் வச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு தெரியினான் அந்த ஒன்றிய அரசை உனக்கு வக்கு இல்லை இங்கே வந்துக்கிட்டு போய் எதை செஞ்சாலும் நீங்கள் சாதி வாரி க கணக்கு எடுக்கணும் யார் எடுக்கிறது மாநில அரசு எடுத்துடலாமா இதெல்லாம் தமிழ்நாடு தனிநாட அது ஒன்றிய அரசு தானே எடுக்கணும் அந்த ஒன்றிய அரசுக்கு போய் நீ போராட்டம் பண்ணு ஆர்ப்பாட்டம் பண்ணு இது செய்யுங்க அப்படின்னு சொல்லி சும்மா போகிற போக்குள்ள எதெடுத்தாலும் திமுக திமுக திமுகன்னா அவருக்கு என்னென்னா நீ நாற்பது பேர் கொண்டு போய் உனக்கு கைது பண்ணலை ஆள் வே பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் போடாம போதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை இந்த வடிகள் மாதிரி நான் என்னைய கைது நானு அப்படி நான் அப்படின்ற மாதிரி ஒரு கைது ஒன்றா ஏதோ ஒரு அரசியல் பண்ணிக்கு நான் பெரிய காமிச்சேன் உன்னை ஒரு ஆளாகவே பிள்ளை பூச்சி போ போ அப்படின்ற மாதிரி அவர் இடது கையால் தள்ளி தள்ளிவிட்டு போயிட்டார் திருப்பி திருப்பி இந்த அம்மையாக இருந்துச்சுன்னா உனக்கு என்ன செப்பையே ஒடிச்சு நீர் நீ கழிவந்து நின்றுட்டு இருக்கணும் இவர் எல்லாத்துக்கும் சமூக நிதி காவலாக இருக்கிறனால எல்லாத்துக்கும் ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கணும் அப்படின்றக்காண்டி உன்னையெல்லாம் விட்டு வச்சுருக்காரு சில பேர் அதை என்னையே கூப்பிட்றேன் சில பேர் அண்ணே நீங்கள்லாம் நீங்கள் மாவட்டத்தில் நவந்தம்பில் இருந்திய இப்போ திமுகவில் வந்து இன்னும் நீங்கள் உங்களுக்கு பொறுப்பு போடாமல் தானே இருக்காங்க நீங்கள் வாங்க நீங்கள் உங்களுக்கு மாநில பொறுப்பு தரோம் மாநில பொறுப்பு வச்சு மாவட்ட வா பொறுப்புன்றது இல்லை எந்த இடத்துல இருக்குன்றத மொதல் பார்க்கணும்ல அந்த கட்சிக்கு என்ன கொள்கைன்றது மொதல் பார்க்கணும்ல உங்களுக்கு சொன்னால் அது கோபம் வருது என்ன கொள்கை விஜய முதலமைச்சர் இருக்கிறதே கொள்கையா அவர் என்ன சொல்லியிருக்காரு இதுவரை என்ன சொல்லியிருக்காரு முத நாள் தொலைக்காட்சி எதிலேயாவது விவாதங்கள் வருதுன்னா அதை பற்றி மறுநாள் அறிக்கை வருது அது ஒவ்வொரு பேரில் வருது அது மறுநாள் வராது சில நாள் ரெண்டு நாள் கழித்து வரும் அது திமுக ஏதாவது ஒரு ஏது ஒரு இதுக்கு ஒரு வழக்கு போகுதுன்னா இவர் இன்றைக்கி பத்தாந்தேதி திமுக வழக்கு போதுனா இவர் பதினாலாந்தேதி தேதி பதினஞ்சாந்தேதி தூங்கி எந்திரிச்சி போய் அதில் போய் அவர் சேர்ந்துக்குருவாரு சேர்ந்துக்கிட்டு அந்த இதில் அந்த வழக்கை வெட்டி அடித்தோன்னா நாங்களும் அந்த வழக்கு போட்டோம் நாங்களும் வழக்கு போட்டோம் சொன்னால் கூட பரவாயில்ல நான் தான் முதல்ல போட்டேன்னு சொல்கிறவரு அதெல்லாம் என்னத்தை போய் சொல்கிறது அதனால தான் தற்கொறின்னு சொல்கிறோம் இது என்னமோ நீங்கள் மற்ற வேணுமோ நம்புவாங்க மற்ற எல்லாரும் இங்கே ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை நீ இந்த எங்கள் மோடி மாதிரி குஜராத்தில் இருக்குது ஒன்றும் முட்டாளில் வச்சு இந்த யூபியில் இருக்கிற மாதிரி இருக்கிற ஆளுகள் இருந்தால் கூட நம்புவாங்க இங்கே தமிழ்நாட்டில் அப்படிலாம் இல்லை உன்னோட குறைஞ்சபட்சம் உன்னோட ரசிகர்கள் தான் அப்படி இருக்கான் அவனு கொஞ்ச நாளில் அவனை மாறி வந்துருவேன் இப்போ சில இடத்துலாம் விளையிறேன் அவனுக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு ஐயோ இவர் படத்தில் பார்த்தா இவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் இவர் கூட பயணிக்கிறமின்ட்டு அதில் வந்துக்கிட்டு அவர் பேர் சொல்ல வரும் போல் சென்னையிலேருந்து ஏன்னா பேசலாம் அப்படிங்க வாங்க உங்களுக்கு மாநில பொறுப்பு தரம் ஒரு பொறுப்பு வேணாம் ஏன்னா நாங்கள் திமுகவில் இருக்கிறது இன்றைக்கி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நாங்கள் திமுக ஓட்டு போடலை ஆனால் இன்றைக்கி அவர் என்ன சொன்னார் ஜெயிச்சு வந்தோடனே ஓட்டு போடாதாலும் ஏன் ஓட்டு போடலுன்னு வருத்தப்படுற அளவுக்கு என்னோடய ஆட்சி இருக்குன்னு அப்படி தான் செய்கிறாரு நீ பார்த்து தான் செய்கிறாரு என்ன திமுக மட்டும் மட்டும்தான் ஆயிரம் கொடுக்குறாரா திமுக காரர்கள் மா மாணவிகளுக்கு மட்டும்தான் ஆயிரம் கொடுக்குறாரா மாணவர் தான் ஆயிரம் கொடுக்குறாரா திமுக காரர்கள் மட்டும் தாய் தப்பான இழந்தவர்களுக்கு காசு கொடுக்குறாரா ஒவ்வொரு திட்டத்தை பார்த்து பார்த்து செய்கிறாரு நீங்கள் பாராட்ட வேணாம் வாயை பொத்திக்கிட்டா அது உட்காந்துருங்க சும்மா போய் இந்த கெடுக்கிற வேலையை வச்சுக்கிட்டு இந்த சங்கிகள் சொல்கிற வேலையெல்லாம் அவனுக்கு இங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காதே சங்கிகளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அதனால தான் உனைய சங்கின்றோம் தற்கொறி சங்கி விஜய் நீ இந்த த சங்கியை எடுத்துகிட்டேன் நான் பதிவு எல்லா பதிவுலேயும் போடுவேன் தற்கூரி சங்கி விஜய் ஏன்னா தற்கூரி மட்டும் இல்லை நீ சங்கியாக மாதிரி சங்கி சொல்கிற இதில் தான் கேட்குறேன் உள்ளேடோ நீ உனக்கு வருவியார் படத்துக்கு நீ ஆடிக்கிட்டு தெரிஞ்சிருப்பேன் உனக்கு அவன் மிரட்டி கொண்டதுனால் இன்றைக்கி ரஜினியை வச்சு ஏக்கி பார்த்தா முடியலை அவர் உடல்நிலை காரியத்தை கட்டி போயிட்டார் ஒன்றினாலும் அப்படி சொல்ல முடியல எனக்கு முடியல குழந்தை ஒன்று சொல்ல முடியாது அப்படின்னாலும் வேறு வழி இல்லாமல் நான் உனக்கு உனக்கு என்ன தரமோ நாங்கள் தந்துடுறோம் பணத்தை தந்துடுறோம் நீ இங்கே வந்து நீ நீ திரையில் நடித்தது போதும் இனிமேல் தரையில் வந்து நடி மேடையில் நடி அப்படின்ற மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு தெரியல இதை போகிற போக்குள்ள நீ எதையெல்லாம் சொல்லிவிட்டு போயிட்டா அங்கே அறிவு திருவிழா நடத்தினா அந்த அறிவித் திருவிழா எத்தனை பேர் பேசினா தெரியுமா நாற்பத்தெட்டு பேர் திறவேன் என்ன எண்ணற்ற பேர் இருக்காங்க அதில் நாற்பத்தெட்டு பேருக்கு தான் வாய்ப்பு கிடச்சி வாய்ப்பு கிடச்சிச்சு திமுக என்னையை விட்டால் கூட நான் ரெண்டு மணியும் பேசுவேன் ஒவ்வொருத்தரோட பார்த்து என்ன கருத்து அப்படின்றத கொண்டு இப்போ நான் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுன்றக்காண்டி அந்த உட்காந்து என்ன அப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒன்றே மாதிரி எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்களா நீ கேட்டியா முத அதெல்லாம் கேட்டிருந்தா கூட நீ தற்கொலையிலேருந்து கொஞ்சம் தேவலையாக இருப்பேன் நீ சும்மா யாராவது அதையும் கேட்டிருக்க மாட்டேன் சரகை போட்டு படுத்து கிடந்துருப்பேன் உன்னை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது ஏதாவது தனி மனிதர்கள் பேசக்கூடாதுன்னு ஆனால் நீ சும்மா போகிற போக்குள்ள உனக்கு எப்படி நீ அறிவாளியாக இருந்து உனக்கு முட்டாள் சொன்னேன்னா நான் மக்களே எனக்கு கேள்விப்பான் எப்போ அவர் அறிவு சிறந்தாலாக இருக்காரு அவரை போய் நீங்கள் முட்டாலும் சொல்லிடு முட்டாலும் முட்டாலும் தான் சொல்லுவான் தற்கொரிய தற்கொறி தான் சொல்லுவான் தற்கொரிக்கு தற்குரின்றது உனக்கே நீ கொஞ்சம் தேவையாகு சரியாக இன்னுமே பார்த்து பார்த்து செய்யணுப்பா நம்மளை முட்டா பயின்றாங்க இன்னுமே அப்படி நடந்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி நீ சரியாக செய்யி நாங்களே பரவாயில்ல விஜய் இன்றைக்கி முதல இருந்துக்கு பரவாயில்லை போடுவோம் அறிக்கையெல்லாம் சரியாக வர அப்படின்னு நல்லா பேசுகிறா அப்படின்னு ஒத்துக்கிறோம் இதுலன்னு இருக்குது நாங்கள் எந்த கட்சியும் இங்கே வந்து விம விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை நல்லா திமுக விமர்சனம் பண்ணு எல்லா கட்சியும் உனக்கு எந்த எந்த கட்சியும் பண்ணு ஆனால் அறிவு சார்ந்து பண்ணு அது என்ன தப்புனால் சுட்டிக்காட்டு சும்மா போகிற போக்குள்ளே இருந்துக்கிட்டு நான் நான் தேரவடி தீ அவே சொல்லாமல் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் யார் யாருக்கும் போட்டி திமுகக்கும் அவை அதிமுக என்ன சொல்லுவது எடப்பாடி திமுகக்கும் அதிமுகவும் போட்டி பிஜேபி என்ன சொல்லுது எங்களுக்கு திமுக நாங்கள் தான் எதிர்கட்சியாக இருக்கோம்னு சொல்லி அவர் சொல்லுது அம்மா பிரேமலா தான் அவங்கதான் எதிர்கட்சியாக இருக்கணுன்றாங்க அண்ணன் சீமானண்ணே அவர் தான் எதிர்கட்சியாக இருக்கணுன்றாரு நீன்னு சொல்லு இன்னும் சொல்லுவாங்க இல்லை யாருக்காவது ஊருக்குள்ளே ஒரு ஒரு நல்ல மனிதராக இருந்தார்னா அவரை ஏதாச்சும் பற்றி பேசினோம்னா நமக்கு ஏதாவது பேர் கிடைக்கும் என்னடா ஒரே ஒரு எடுத்து பேசுகிறா அப்படின்ற மாதிரி நீ வந்து இன்னைக்கு திமுக பேசிக்கிட்டு இருக்க அவர் உனே சட்டையே பண்ணுறது இல்லை நீ போகிற போக்கில் போய்கிட்டு நில்லு நின்று உனக்கு தெரியமில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அங்கிட்டு உன் பேச்சை பார்க்கத்தானே போகிறோம் நாங்கள் என்ன தேர்தல் காலத்தில் அரசியல் காலத்தில் எல்லாமே போக போகிறோம் தாக்கத்தானே போகிறோம் அதனால் உன் கூட இருக்க இருக்கால்களை முதவும் நீ முதல் நீ நல்லா படி நல்லா அறிவு சார்ந்து அரசியலை கற்றுக்கோ ஏன்னா எல்லாமே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பிறக்க இல்லை தெரிஞ்சுக்கோ பெரியார் புத்தகம் படி அண்ணா புத்தகம் படி ஐயா கலைஞரோட புத்தகம் படி உனக்கு யார் புரட்சியாளர்கள் எல்லாம் ஐயா அம்பேத்கர் படி நீ சொல்கிற எம்ஜிஆரை வந்து கூத்தாடின்னு சொன்னாங்க அவர் இன்றைக்கி நாங்கள் எம்ஜிஆருக்கு இருக்க முடிஞ்சா எம்ஜிஆர் யார் கூத்தாடின்னு சொன்னால் ஐயா கலைஞராக சொன்னார் ஏன்னா அவள் திமுக தானே இருந்தாப்புல எம்ஜிஆர் திமுக வந்து பொருளாளர் வரையும் இருந்தார்ல இருந்தானே போனார் அப்போ உள்ள திமுக வச்சுக்கிட்டே அவங்கள சொன்னாங்களா அவங்க கூத்தாடின்ட்டு யார் சொன்னா காமராஜர் காமராஜரையே சொன்னார் இந்த கூத்தாடி கூத்தாடி இருக்கிற போகாதியே ஏன்னா ஒரு இளையதள முறையே போய் ரசிகர் மனப்பாடம் போகக்கூடாதுன்னு சொல்லி பொதுவில் சொன்னார் அது அது இன்றைக்கி அதை எடுத்து வச்சிக்கிட்டு நீ இன்றைக்கி வந்துருக்கீங்கன்னா உனக்கு என்ன இருக்குது நீ தற்கூரி தான் நீ வாக்கத்தானே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறா இருந்தாலும் சரி முப்பத்தண்ணா சரி முப்பத்தாறை நீ முதல் பத்து வருஷத்துக்கு முதல் கட்சியில் அரசியல் வச்சு நடத்துகிறியான்னு பார்ப்போம் எனக்கு நினைச்சிக்கிட்டு இருக்கேன் இங்கே வந்தோடனே நான் தான் போய் சொல்லிட்டேன் அடுத்து நம்ம தான் வாரம் அப்படின்ட்டு வாங்க நீங்கள் வேணும் படத்தில் ஒரு படம் எடுத்துக்கிறலாம் முதல்வர் தனியாக ஒரு படம் எடுத்து வச்சு நான் தேட பதவி விஜய் சங்கி விஜய் தற்கூரி விஜய் நான் பதவி இருக்கிறேன்னு சொல்லி நான் நீ எடுத்துக்கரலாம் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவுக்குள்ளே இல்லை இப்போ சில பேர் அறிவி உன்னோட ரசிகர்கள் இப்படி இருக்காங்க அவங்களும் மாறிடுவாங்க அவங்க எல்லாம் நாளைக்கு இருக்க மாட்டாங்க சொல்லுடைய வயசு தெரியாமல் இருக்குதுங்க அதுக்கு தெரியலை அதுக்கு தான் புரிய வைக்கிறேன் எதுக்கு நான் போய் இருக்கீங்க இப்போ சொல்கிறதில் என்ன பேசுகிறாப்புல என்ன நியாயம் இருக்குது என்ன மாதிரி இருக்கா எதையாவது போ பேசும் போதை போன உன்னால் ஒன்று உன்னோட ரசிகர்கள் தான் கூட்டிட்டு வச்சு பேசுகிறேன் அவளுக்கு முதல் ஒரு முதல் அவங்களுக்கு போய் பயிற்சி கொடு இல்லை உனக்கு தெரியலைனாலும் கூட அரசியல் இயக்கங்கள் வச்சுருப்பாள் சின்ன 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 இயக்கங்கள் வச்சவங்க கூட அரிசியாக இருந்த ஆளுகளாக இருக்காங்க அவங்கள கூட்டிகிட்டு போய் கூட வச்சு பேசு நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க எங்களுக்கு அரசியல் கற்றுக்குறோம் அப்படின்ட்டு முதல் அரசியல் கற்றுக்கோங்க சும்மா போகிற போக்கில் வந்துக்கிட்டு நான் தான் நான் நான் தான் திமுக போட்டி போட்டினா போட்டி எல்லோரும் போட்டி தான் யாரையுமே சொல்லலாம் வந்து நில்லுங்க களத்தில் இல்லைங்க எங்களுக்கு என்ன நிற்கக்கூடாதுனு சொல்கிறோமா உங்களையாருந்து தடுக்கிறோமா அதை விட்டுப்பட்டு மக்களை நீ வந்து ஒரு அரசியலில் சந்திக்கிறதுக்கு போய் உனக்கு பாதுகாப்பு கருது உள்ளே அந்த எல்லாம் இருந்துக்கிறேன் அந்த நாற்பது பேர் இறந்த அன்றைக்கி பத்திரிக்கையாளர் கேட்குறான் கே ஓடுற இன்றைக்கி நீ பத்திரிக்கையால் சந்திச்சியா முத பத்திரிக்கையாளருக்கு நீ எங்கிட்ட ஒரு தனியாக ஒரு கதை வச்சு எங்கிட்ட இருந்து தெரிஞ்சு தெரித்து ஓடுற நீ பத்திரிக்கையாளரே சந்திக்கலைனா நீ எப்படி அரசியல் விமர்சனத்துக்கு தேவை கேட்டால் எங்களை இப்படி பண்ணுற எங்களை பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க ஆனால் முட்டாள முட்டாளு சொல்ல முடியும் முட்டாள போய் அறிவாளுன்னு சொல்ல முடியாது அறிவாளியை முட்டாளும் சொன்னால் கோவரும் யாருக்குமே ஏப்பா அவர் அறிவு சர்ந்து பேசுகிறாங்களே நீ தானே பேசும்போது முட்டாள் தான் தற்கொறி தான் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம் நீ சும்மா போகிற போக்கில் வந்து திமுக என்ன செஞ்சிச்சு என்ன செஞ்சிச்சின்னு நினைக்காத நீ மொதல் இதுவரை என்ன ஒரு செய்யுக்கு என்ன செஞ்சுருக்க நீ சொல்கிறீங்கல கல்லூரி எல்லாம் எல்லோரும் க வீட்டுக்கு ஒரு ஆள் கல்லூரி படிக்கணும்ட்டு இந்தியாவில் பொறுத்தவரை இந்தியா ஒன்றியத்தில் பொறுத்தவரை அந் ஐம்பத்தி மூணு சதவீதம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இப்போயே இந்தியாவோட ஒன்றிய மொத்தமே ஒரு இருபத்தஞ்சுக்குள்ளே முப்பதுக்குள்ளே தான் இருக்குது அவர்களே ஒரு இலக்கு வச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அவர் ஐம்பது பேராக கல்லூரி படிக்க வைக்கணும் இப்போ இங்கே ஐம்பத்தி மூணு பேர் இருக்கும் நீ இங்கே வந்து வீட்டுக்குன்னு உன்னோட ரசிகர்கள் வேணும்னா சில பேர் உன்னோட படித்து படத்தை பார்த்து ஒழுங்காக படிக்க போகாமல் கல்லூரிக்கு போகாமல் படத்தை பார்த்து சில பேர் தற்கூரியாக இருந்திருக்குமே தவிர அதுக்கு தான் மொதல் இப்போ நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அவன் மீது நாற்பத்தி ஏழு பேர் இருக்காங்கல்ல அந்த நாற்பத்தி ஏழு வேரில் கிட்டத்தட்ட அது கொஞ்சம் சதவீதத்தை கணக்கு பண்ணிங்கன்னா அந்த விஜய் ரசிகராக இருக்க வந்து நிறையா பேர் கல்லூரி முடிக்காமல் இருந்திருப்பான் அப்படியே தான் இருந்திருக்கும் ஆனால் போகிற போக்கில் சும்மா வந்துட்டு போனிக்கிட்டு வச்சுக்கோங்க அது அவ்வளோதான் சும்மா போகிறவர்கள் எது பேசினாலும் உன்னை பேசவே இருக்கக்கூடாதுன்னா நீ அப்போ எப்போ எதாவது பேசிகிட்டு போவோம் நாங்கள் வாயை பற்றிக்கிட்டுக்காந்துக்க முடியுமா ஏன்னா உன்னோட ரசிகர்கள் மீட்டு எடுக்கணும்ல அவங்கள எங்கள் பிள்ளையே தானே அவங்க டே நீ போயிருக்க இடம் தற்கொறி கூட்ட தற்கொலை தலைவர் தற்கூரிக்கு ஒரு தலைவனாக இருக்கா பிள்ளை அதில் நீ போக திரையில் இருக்க மாதிரி பார்த்து பத்து பேர் அடிப்பா நீ எல்லா இடத்துலையும் காப்பாற்றுவார் இங்கே ஒன்றுக்கு பிரச்சனைனாவே ஓடி போயிடுவார் நீங்கள் அவருக்கு எப்படி உணங்குன்னு நின்ப்பார் அப்படின்ற புரிய வச்சு அதில் மீட்டு எடுக்கிறது எங்களோடய கடமை அதை திமுகவில் பேசும்போது சொன்னாங்களாம் எங்களை தற்கொலின்னு சொல்லக்கூடாது என்ன தற்கொலைன்னு சொன்னாங்க அவன் நம்ம பயலுக்கு தான் அதிலேருந்து மீட்டு எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அதை கூட புரிஞ்சுக்கிறாமல் அங்கேருந்து குரல் வந்துருச்சு தெரியுமா அப்படின்றனா நீ எல்லாம் இப்படி என்னத்தை சொல்கிறது முத நீ அரசியல் முத தெரிஞ்சுக்கோ உனையை பற்றி பேசவே கூடாது நினைக்கிறது நீ உனக்கு வயசு ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு ஒரு இருபது வயசுக்கு பயலுக்குள்ள விவரம் கூட இல்லாமல் தற்கொலை தான் உனையை நாங்கள் மட்டும் தற்கொறின்னு சொல்லலை எல்லோரும் தற்கொறின்னு சொல்கிறாங்க அனைத்து இயக்கங்கள் வச்சுருக்கணும் உன்னை தற்கூரின்னு சொல்கிறாங்கன்னா திமுக மட்டும் உன்னை தற்கொரின்னு சொல்கிறோம் பொதுமக்களே தற்கொரி தான் இப்போ தற்கொலைன்னு யாரும் தெரியுது என்ன ஒன்று வந்து நான் கட்சியாக ஆரம்பித்து ஒன்று ஒரு அதிசயம் நடந்துருச்சு என்ன நடந்துச்சுன்னா நீ அதுக்கு முன்னாடி படத்தில் இருக்கும்போது இளைய தளபதி விஜய் விஜயின்னு போட்டுக்கிட்டு இருப்பீங்க இப்போ சின்ன பிள்ளையிட்ட கேட்டால் இளைய தளபதி விஜய்னா கூட ஒன்று தெரியாது தற்கூரி யாருன்னு கேட்டால் நீ நடிச்சுக்கிட்டு இருந்தேன் இப்போ மக வயசு மூன்று வயசு ஆகுது அப்பா விஜய் பாட்டு தற்கூரி பாட்டு வந்துருச்சு மாத்துப்பா அப்படின்னு சொல்லுது அந்த அளவுக்கு தான் உன்னோடய இது இருக்குது நீ அதை கெடுத்து வச்சிருக்க இந்த அரசியல் கட்சியை ஆரம்பித்து உன்னோட பேரை நீனே கெடுத்து வச்சிருக்க தள்ளுவாங்க தவளை தன் வாயால் கட்டுற மாதிரி நீனே உன் தலையில் மன்ன வாரி போட்டிங்கிட்டு கட்சியாக ஆரம்பிச்சு நீனே காரடி காரை குத்து துப்பிட்ட மாதிரி உனே நீனே துப்பிக்கிட்ட தான் ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு திரைத்துறையில் இருக்கும்போது நீ படத்தில் வைக்கும் உன்னை பற்றி யாருக்கு தெரியாது இப்போ நீ ஒன்று ஒன்று நீ பேச வரும்போது ஐயோயோ முட்டாளாக இருந்திருக்கேன் இவர் எப்படி இருந்திருக்கேன் இவர் ஒரு முட்டாளாக இருந்திருக்கான்றதை ஒத்துக்குறோம் அதுக்கு தான் தற்கொரின்னு சொல்கிறமே தவிர நீ நல்லா புத்தகம் படித்து நல்லா அரிசாக இருந்து வந்துட்டீங்கன்னா நாங்களே உன்னை தற்கொரின்னு சொல்கிறத மாற்றிக்கிறோம் அப்போ அதுக்குள்ளே முயற்சி அது அதுவரை தற்கொரி சங்கி விஜய் அப்படி தான் சொல்லுவோம்